நம்மளே சொல்லியிருந்தோம், நம்ம உலகநாயகன் kamalhaasan தொடர்ந்து இந்தியன் டூவும் படுதோல்வி, thug லைஃபும் படுதோல்வி. என்ன மாதிரியான எதிர்பார்ப்புக்குரிய படங்கள், ஒரு பக்கம் சங்கர், இன்னொரு பக்கம் maniratnam. ஸோ இப்படி நம்ப வைத்து கழுத்தெடுத்துட்டாங்களே அப்படிங்கிற அந்த கோபமும் விரக்தியும் ரசிகர்களிடம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக kamal அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். இன்னொரு பக்கம் kamal ரசிகர்லாம், சார் தேவையில்லாமல் எதுக்கு சார், நீங்கள் டைரக்ஷன் பண்ணுங்க, மற்றவங்களோட டைரக்ஷனில் நடிக்காதீங்க அப்படிங்கிற அந்த அட்வைஸையும் கொடுக்குறாங்க. ஒரு விருமாண்டி போல், ஒரு விஸ்வரூபம் போல் எங்களுக்கு ஒரு படம் கொடுங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட ஆசையாகவும் இருக்குது. இப்போது நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி anbariv சகோதரர்கள் இயக்கத்தில் தான் kamal அவர்கள் ஒரு அதிரடியான ஷார்ட் டைம் ஆக்ஷன் படத்தில் நடிக்கப் போகிறார். ஒரு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் மாதிரி, ஜான் விக் மாதிரி அப்படிலாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம S U Arunkumar Rajkumar film சென்டாஸில் போய் கதை சொன்னார். அதுவும் கமலை மைண்டில் வச்சே கதை சொல்ல, கமலுக்கு அந்த கதை பிடித்து போக உடனே இந்த கதையை நம்ம முதல்ல பண்ணுவோம் அப்படின்னு முடிவெடுத்தார் அப்படிங்கிற தகவலாம் வந்துச்சு. அதையும் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். அந்த கதை ஒரு தேவர் மகன் போல, ஒரு விருமாண்டி போல, ஒரு அட்டகாசமான மதுரை பின்னணியில் கொண்ட ஒரு ஆக்ஷன் கதை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதால் anbariv masters படம் தள்ளித்தான் போக போகுது. எஸ் யு arunkumar படம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து நடக்க போகுது அப்படிலாம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இப்போது என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இப்போ ஒரே டைமில் kamal அவர்கள் இரண்டு படங்களையும் பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவல் வருது. ஏன்னா anbariv மாஸ்டர்ஸும் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பொறுமையின் எல்லைக்கே போயிட்டாங்க. இந்த நேரத்தில் மறுபடியும் நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு தான்பா அப்படின்னா செம கடுப்பாயிருவானுங்க, என்னங்க சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அதை புரிந்து கொண்டா போல kamalhaasan என்ன பண்ணியிருக்காருன்னா, முதல்ல anbariv படத்தையே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு கொண்டாரா. அதே சமயத்தில் இந்த படம் ஒரு பதினஞ்சு நாள் நடந்ததுக்கப்புறம் உடனே எஸ் யு arunkumarோட படத்தோட ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரெண்டுமே பேரலாக நடக்கட்டும், முதல்ல anbariv படம் நடக்கட்டும், அது முடியட்டும். அதே சமயத்தில் அந்த படம் முடியும் போது நம்ம எஸ் யு arunkumarோட படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிஞ்சிருக்கும். ஸோ ஒரே டைமில் ரெண்டு படங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ரெண்டு படங்களையும் ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற kamal அவர்கள் கணக்கு போட்டிருக்காரு. ஸோ அந்த கணக்கு வெற்றி கணக்காக மாறுகிறதா வசூல் கணக்காக மாறுகிறதா அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லும். ஸோ அது வரைக்கும் நாம் காத்திருப்போம்.